Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இருக்கும் இந்த மாதத்தின் கடைசி நாட்களுக்குள் நாம் வந்திருக்கிறோம். கர்த்தர் இந்த மாதம் முழுவதும் நம் கூடவே இருந்தார். நம்மை பாதுகாத்து ஆசீர்வதித்து அற்புதமாய் நடத்தினார் அல்லவா? உபாகமம் 32:12 கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடே இருந்ததில்லை என்ற வார்த்தையின் வண்ணமாக இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் நம் தேவைகளை கர்த்தர் அற்புதமாய் சந்தித்து குறைவில்லாமல் ஆச்சரியமாய் திருப்தியாய் கர்த்தர் நம் கூடவே இருந்து வழி நடத்தினாரே. அந்த அன்புள்ள தேவனை நாம் மனதார துதிக்க வேண்டும். முழு இருதயத்தோடு கர்த்தரை அன்பு செலுத்தி ஆண்டவருக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்க வேண்டும். அவர் துதிகளில் பிரியப்படுகிற தேவனாயிருக்கிறார். உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியே ஆண்டவர் விரும்பத்தக்க பலியாயிருக்கிறது. எந்த சூழ்நிலையிலும் நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும். ஆண்டவரை மனதார துதிக்கும் பொழுது இந்த மாதம் முழுவதும் அவர் வழி நடத்தின விதங்கள், நமக்கு பாராட்டின கிருபைகள், எந்த சூழ்நிலையிலும் நாம் விழுந்து விடாமல், தலை குனிய விடாமல், வெட்கப்பட்டு போக விடாமல் கர்த்தர் நமக்கு துணையாய் நின்று நம் காரியங்களை வாய்க்க செய்து அற்புதமாய் வழி நடத்தின தேவனை உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து மனதார துதிக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் துதி ஸ்தோத்திர பலிகளை ஏற்றுக்கொண்டு வருகிற புதிய மாதத்திலும் உங்களை ஆசீர்வதித்து அற்புதமாய் குறைவில்லாமல் ஆச்சரியமாய் நடத்த அவர் வல்லவர். ஒரு இந்த மாதத்துல எவ்வளவோ பிரச்சனையை சந்திச்சேன், இக்கட்டு நெருக்கடி உபத்திரவம் என்னை சூழ்ந்து வந்தது என்று நீங்க சொல்லலாம். தாவீது எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரித்தான், இக்கட்டிலும் அவன் ஆண்டவரை துதித்தான். நீங்களும் இருக்கிற சூழ்நிலையில உபத்திரவத்தின் பாதையில கர்த்தரை துதியுங்கள். ஆண்டவரை துதிக்கும் பொழுது அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு உண்டாகும். ஆண்டவரை துதிக்கும் பொழுது எல்லா தடைகளும் நீங்கும். ஆண்டவரை துதிக்கும் பொழுது தேவ பிரசன்னம் உங்கள் வீடுகளை நிரப்பும். அவருடைய பிரசன்னத்தினால் உங்கள் வாழ்க்கையில குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகள், கடன் பாரங்கள், வியாதி பலவீனங்கள் எல்லாம் உங்களை விட்டு வெளியேறும். எல்லா பிரச்சனைகளும் பனி போல உருகி போய்விடும். இன்றைக்கு கர்த்தரை விசுவாசித்து துதிக்கிறீங்களா? இயேசப்பா, இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களோடு கூட இருந்து கண்ணின் மணியை போல எங்களை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் குறைவில்லாமல் ஆச்சரியமாய் வழி நடத்தின தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் ஒருவரே எங்களோடு கூட இருந்து வழி நடத்தினீர், எங்களை பாதுகாத்தீர், பராமரித்தீர், போஷித்தீர், தேவைகளை சந்தித்தீர், எங்களை உடுத்துவித்தீர். உமக்கு ஸ்தோத்திரம். வருகிற புதிய மாதத்திலும் நீர் எங்களோடு கூட இருந்து ஆச்சரியமான காரியங்களை நிகழ்த்தி முடிவு வரை தேவ பிரசன்னத்தோடு உம்முடைய மகிமையின் ஆசீர்வாதங்களால அற்புதமான ஆச்சரியமான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென். God bless you.
நிறுத்தப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர் தாம் நம்மை காத்ததாலே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே.